ஆனா இயேசுவிடத்தில் வந்து கற்றுக்கொண்டார்கள் இருக்கு. அது எங்கன்னா மத்த நேரத்துல ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, மத்த நடுவுல வந்து கற்றுக்கொள்ளணும், கற்றுக்கொள்ளணும். இயேசு என்ன சொல்றாரு? என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், இவ்விதமாக நீங்கள் கிறிஸ்துவிடத்தில் கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றார். இன்னொரு இடத்துல சொல்றார் பவுல் எபேசியர் புஸ்தகத்துல, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் நாட்டப்பட்டு வேர் கொண்டிருக்கிறீர்கள், கட்டப்பட்டு வருகிறீர்கள்ன்றார். இன்னும் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல நீங்க வரும்போது கிறிஸ்து அப்போஸ்தலர் என்கிற அஸ்திபாரத்தின் மேல் நீங்கள் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஏன் இன்னைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களா தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன இல்லைன்னா கற்றுக்கொள்ளணுன்ற அந்த எண்ணமே இல்லை. ஏதோ நான் ஒரு சிலுவையை போடணும், ஒரு கிறிஸ்தவனா வாழ்ந்துக்கணும், ஞாயிற்றுக்கிழமை ஒரு பைபிளை தூக்கிட்டு வரணும், இல்ல வெள்ளை சட்டை போட்டா நான் கிறிஸ்தவன் நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. கிறிஸ்தவன் என்பவன் ஒரு சீஷன். சீஷர்களுக்கு தான் முதல் முதல்ல கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை வந்து சீஷன்னா யாரு? கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன், கிறிஸ்துவை போல் இருக்கிறவன், கிறிஸ்துவின் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி வளர்றவன். அப்போ அந்த வளர்ச்சியே எங்க வருதுன்னா, வேதம் இப்படி இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்தார்கள் தெசலோனிக்கேயர் உள்ளவர்களை காட்டிலும் பெரோயா பட்டணத்தார். அப்போ ஒரு சீஷன் என்ன பண்ணுவான்னா வேத வசனத்தை ஆராய்வான். ஆராய ஆராய என்ன நடக்குன்னா அவனுடைய பல பகுதியில மனதிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஆவியில மாற்றம் தேவையில்லை. ஏன்னா ஆவியில ஒருத்தன் இயேசுவை ஏற்றுக்கொண்டானா கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், அவன் பழையெல்லாம் ஒளிந்து போயின. அந்த ஆவி எப்படி இருக்கிறது என்பதை அறிஞ்சு கொள்றதுக்கு தான் சபை. அதை போல ஒரு மனதும் ரொம்ப முக்கியம். மனது, ஆத்துமா, இவைகள் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இந்த மனது வளர வளரதான் இந்த ஆத்மாவுடைய ஒரு வளர்ச்சி இருக்குது. தேவனை அறிகிற அறிவு, இது காசு கொடுத்தா வராது. நீங்க உட்காந்து பைபிளை பேப்பர் மாதிரி படிச்சுட்டதுனாலையும் வராது. இது எப்படின்னா தொடர்ந்து கண்டினியூவா தேவனுடைய வெளிப்பாடை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு முதிர்ச்சி வரும்.